பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட வேதத்தில் இருந்து நம்ம ஒரு வாசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு. அருமையானவர்களே, தேவதூதன் வந்து மரியாள் பரிசுத்தமானவள் தான் என்று சொன்னவுடனே தன் மனைவியை தள்ளிவிடலாம், வெறுத்து விடலாம், கைவிட்டு விடலாம் என்று நினைத்த யோசேப்பு அவர்களை சேர்த்து கொண்டார்கள். நான் ஒரு ஒரு அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். கணவன் மனைவி இந்த செய்தியை நிச்சயமாக நீங்கள் கேட்கும்போது உங்கள் உறவுகள் பலப்பட வேண்டும். ஏனென்றால் முப்பரி நூல் அறாது என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கணவன் மனைவி கிறிஸ்து இயேசு இரத்தத்தினால் உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கிறோம். திருமணமாகும் பொழுது தேவாலயத்தில் வைத்து ஊழியக்காரர்களுக்கு முன்பாகவும் சொந்தங்களுக்கு முன்பாகவும் நாம் என்ன செய்கிறோம்? ஒரு உடன்படிக்கை பண்ணி திருமணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உடன்படி நாம் மீறக்கூடாது. ஒரு கேரளாவில் ஒரு அப்பச்சன் முதிர்ந்த வயது உள்ளவர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறார். அங்கே நர்ஸை பார்த்தவர் சொல்லியிருக்கிறார், டாக்டர் வந்தவுடனே என்னை சீக்கிரம் பார்த்துட்டு விட்டுருங்க என்று சொல்லி இரண்டு மூன்று தடவை அந்த நர்ஸுகிட்ட தொந்தரவு பண்ணியிருக்கிறார். நர்ஸு சொல்லியிருக்கிறாங்க, டாக்டர் வரட்டும், வந்த உடனே உங்களை விட்டு விடுகிறேன் என்று சொல்லி. அப்பச்சன் பார்த்திருக்கிறார். தூரத்தில் டாக்டர் வருகிறதை கண்டவுடனே டாக்டருக்கு பின்னாலே போய் அவர் ரூமுக்குள்ளே போயிட்டார். போயிட்டு டாக்டர்கிட்ட போய் அப்பச்சன் சொல்லியிருக்கிறாங்க, டாக்டர் என்னை சீக்கிரம் விட்டுருங்க என்று சொல்லி. டாக்டர் அப்பொழுது தான் அப்பச்சன் பார்க்கிற அப்பச்சனை கவனிக்கிறார். அப்பச்சனுடைய உடம்பு முழுவதும் இரத்த காயங்கள் காணப்பட்டிருக்கிறது. அந்த இரத்த காயங்களை அவர் சுத்தம் பண்ணி கொண்டு இருக்கும்போது கேட்டிருக்கிறார், ஏன் அப்பச்சா இவ்வளோ திருதிப்படுறீங்க, இவ்வளோ காயங்களோடு இருக்கிறீங்களே என்று சொல்லி கேட்ட பொழுது அவர் சொன்னாரா, நான் என் மனைவிக்கு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், மதியானம் அவளோடு கூட வந்து உட்காந்து சாப்பிடுவேன் என்று சொல்லி. அப்போ டாக்டர் கேட்டாங்களா, ஏன் உங்கள் மனைவி அவ்வளோ பிடிவாதம் பிடித்தவர்களா என்று கேட்டிருக்கிறாங்க. அப்பச்சன் சொன்னாரா, அவங்க பிடிவாதம்லாம் பிடித்தவங்க கிடையாது, அஞ்சு வருஷமாக அவங்க ஞாபக சக்தியை இழந்துட்டாங்க, ஞாபக மறதி அவங்களுக்கு இருக்குது, அதனால் நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன், நான் வந்துடுவேன் என்று சொல்லி, அதனால் சீக்கிரம் போக வேண்டும் என்று. உடனே டாக்டர் கேட்டாங்களாம், நல்லது தானே, அவங்களுக்கு தான் மறந்து போயிருக்குமே நீங்கள் சொன்னது, அப்புறம் என்ன நீங்கள் லேட்டாக கூட போயிருக்கலாம் என்று சொல்லி டாக்டர் கேட்ட உடனே அவ்வளோ நேரம் அந்த அப்பச்சன் டாக்டர் என்று கூப்பிட்டவர் அவருடைய முகத்தை பார்த்து கொண்டு மோனே, அதாவது மகனே என்று சொல்லி அழைத்து சொன்னாரா, மோனே, ஞாபக மறதி அவளுக்கு இருக்கு, ஆனால் எனக்கு ஞாபக சக்தி என் தேவனாய் கர்த்தர் அதிகமாய் தந்திருக்கிறார். நான் வாக்கு கொடுத்துருக்கிறேன், நான் வாக்கு கொடுத்தவன் ஞாபகத்தோடு தான் வாக்கு கொடுத்தேன், நான் வாக்கு கொடுக்கும்போது நல்லா தான் வாக்கு கொடுத்துருக்கிறேன், நான் வந்து அதில் மீறக்கூடாது. இத்த அஞ்சு வருஷமும் நான் அவளுக்கு வாக்கு கொடுத்தது எல்லாம் செய்திருக்கிறேன், ஒன்றை கூட மீறுறதில்லை, ஒரு காரியத்தை கூட அவள்கிட்ட பொய் சொன்னதில்லை, அவளை ஏமாத்தினதில்லை.
ஏன்னா எனக்கு என் தேவன் ஞாபகத்தை கொடுத்திருக்கிறார். என்னோட ஞாபக சக்தி நன்றாக இருக்கிறபடினால் நான் சொன்ன நேரத்துக்கு அங்கே போய் நான் நிற்கணும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு வயதான தகப்பன் தன் மனைவியை இழுத்து ஐந்து வருடம் எப்படி நடந்திருக்கிறார் பாருங்களேன். இன்றைக்கு ஒரு கணவன் தன் மனைவியினிடத்தில் சொன்ன வார்த்தையை மீறக்கூடாது என்று சொல்லி நடக்கிறார் என்று சொன்னார். என் பிதாவாகிய தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் அவர் பொய் சொல்ல மனிதன் அல்லங்க. அவர் தேவகுமாரன், தேவகுமாரன், தேவன் பரிசுத்தாவியானவர். உங்களுக்கு சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களையும் குறித்த காலத்தில் குறித்த நேரத்தில் அவர் நிறைவேற்றுவாருங்க. அப்படிதான் இந்த மரியாளுடைய கர்ப்பத்திலும் பரிசுத்தாவின் வல்லமையினால் அவர்கள் கர்ப்பவதியானார்கள். உலகத்தை ரட்சிக்க வந்த இரட்சகர் நமக்காக பிறக்கும்படி வந்தார் வந்தார் அவர் பிறந்தார், நம்மளை ரட்சித்தாருங்க. அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த இயேசு கிறிஸ்துவை இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடவே மாட்டார், அவர் தள்ளிவிடவே மாட்டார். அவர் ம மனம் மாற மனிதன் அல்ல. மனிதன் தான் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். உங்களுடைய இருதயத்தையும் சிந்தனைகளையும் நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறபடினால் நிச்சயமாக யோசேப்பு தன் மனைவியை சேர்த்து கொண்டது போல ஒவ்வொரு கணவன் மனைவியோட வாழ்க்கையும் பலப்படட்டும். இப்பொழுது திருமணமாயிருக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையும் பலப்படட்டும். கணவன் மனைவிக்குள் உண்மையாக இருங்க, ஒருவருக்கு ஒரு அன்பு செலுத்துங்க, ஒருவர் ஒருவர் கட்டி எழுப்புங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. கர்த்தர் தாமே உங்களை இந்த செய்தியின் மூலம் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.